அறிவு கெட்ட ஜனங்கள் வந்து இன்னைக்கு வந்து இன்னும் நீங்கள் வந்து அதாவது உள்ளங்கையிலே உலகம் வந்துடுச்சுங்க. நீ யூடியூப்பை திறந்து ரகுமான்னு ஒரு நிகழ்ச்சி போட்டு நீ பார்த்துட்டு போயேன், அதெல்லாம் நேரில் தான் போய் பார்க்கணுமான்னு நான் அதே பாட்டு தான் புதுசாக நான் உங்களுக்காக வந்து கம்போஸ் பண்ணி அவங்க என்ன புதுசாக பாட போறாரு. நான் இந்த விஷயத்தில் நான் வந்து இளையா இசைஞானி இளையராஜாவை உயர்த்தி பேசுகிறேன்னு தயவுசெய்து நினைக்கிறேன். ரகுமானை பல இடங்களில் புகழ்ந்து பேசியிருக்கிறேன். உண்மையாக தமிழ் சினிமாவினுடைய தலைநிமிர வைத்த ஒரு இசைக்கலைஞன், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. இசைஞானி இளையராஜாவுடைய ப்ரோக்ராமில் ஒரு ஒரு ஒழுக்கம் இருக்கும் தெரியுங்களா? பார்த்தீங்கன்னா நம்ம அவர் கோவப்படுறாரு, அவர் திட்டுறாரு, ஒருத்தர் தண்ணி பாட்டில் எடுத்துன்னு வந்தவரெல்லாம் வந்து திட்டிட்டு இருந்தாங்க, இந்த உள்ள வந்து இறங்கு அப்படின்னு சொல்ற ஒரு இதெல்லாம் வந்து தெரியும். அவங்களாம் வந்து அனுபவசாலிகள். வந்து தன்னுடைய நிகழ்ச்சி கை தட்டினா கூட வந்து நீ நான் பேசிட்ட பிறகு நீ தட்டு நீ அப்படின்ற ஒரு விஷயம், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத நீ. இளையராஜாவை தாண்டி உலகம் பூரா எங்கெங்கேயோ ஊர் பேர் தெரியாத நாட்டெலாம் கச்சேரி பண்ணிருக்கிறீங்க நீங்க. இங்கே வந்து தமிழ்நாட்டில் அவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருக்கான். ஒரு அரை மணி நேரம் ஆகாதுங்களா? என்ன ஏற்பாடு பண்ணிருக்கீங்க? இவங்களை எப்படி பிரித்து உட்கார வச்சிருக்கீங்க? ஏது இவங்களுக்கு என்ன மருத்துவ வசதி? எத்தனை ஆம்புலன்ஸ் நிறுத்திருக்கீங்க? இதெல்லாம் ரகுமான் கேட்கவே இல்லையா? கோடிக்கணக்கில் பணம் கிடைத்திருக்கிறது, காசு கிடைச்சிருச்சா அவ்வளோதான்.